மனித புத்தி அன்றொரு நாள் பார்த்தேன். மரத்தடியில் கூண்டுக்குள்ளிருந்து வெளியே நடந்து வந்த கிளி ஒரு மனிதனுக்கு வருங்காலத்தை எடுத்துக் கொடுத்துவிட்டுக் கூண்டுக்குள் சென்றது. கிளியா அது? இல்லை. பறந்து திரிந்த சுதந்திரம் எங்கே? கிளைகளில் ஊஞ்சலாடிய ஆனந்தம் எங்கே? கிளி மனிதனால் மனிதனாக்கப்பட்டுவிட்டது. இப்போதைக்கு அது கூலிக்கு வேலை செய்கிறது மனிதனைப்போல். மற்றொரு நாள் பார்த்தேன். என் வீட்டு வாசலில் ஒரு"பூம் பூம்" மாட்டுக்காரன். அவன் சொல்வதற்கெல்லாம் அந்த மாடு தலையாட்டிக் கொண்டிருந்தது மனிதனைப்போல். மாடு மனிதனால் மனிதனாக்கப்பட்டுவிட்டது. இன்னொரு நாள் பார்த்தேன். ஒரு கம்பீரமான யானை தெருவில் தன் துதிக்கையை நீட்டி பிச்சை வாங்கிக் கொண்டிருந்தது மனிதனைப்போல். என் மனம் அழுதது. பறவைகளின் சுதந்திரத்தை விலங்குகளின் கள்ளங்கபடமற்ற தன்மையை மனிதன் கற்றுக் கொண்டிருக்கலாம். இந்த உலகம் அழகாக இருந்திருக்கும். ஆனால் அவனோ பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மனித புத்தியை கற்றுக் கொடுத்துவிட்டான். கற்றுக் கெடுத்து விட்டான். இதுதான் பரிணாம வளர்ச்சியாம். கவிக்கோ அப்துல்.